வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றைக்கு மட்டும் தேவன் அல்ல, அவர் நேற்றும் இன்றும் அவர் என்றும் தேவனாயிருக்கிறார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? அதுதான் மோசே வந்து கேட்கும்போது கேட்கிறார், ஆண்டவரே நாங்க என்ன சொல்லணும்? ஒருவேளை அந்த ஜனங்கள் எல்லாம் நீர் யார் அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து ஒரே வேர்டுல முடிச்சிட்டார். என்ன அப்படின்னா, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன். அன்றைக்கு எப்படி தம்முடைய வல்லமையுள்ள புயத்தினாலும் ஓங்கிய கரத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி ஆண்டவர் நடத்தினாரோ அந்த வல்லமை இன்றும் குறையவே இல்லை, இன்றும் குறையவே இல்லை. இன்றும் அவர் அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆமேன். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஒன்று நடந்துச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாய் படுத்த படுக்கையில இருந்த ஒரு சகோதரி, அப்படின்னா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாம முழு உடம்பும் கெட்டு போய் அப்படியே ரொம்ப ஒல்லியாகி எந்த 2 பேர் சேர்ந்து அப்படியே கைத்தாங்களா வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க ஆண்டவரை அறிஞ்சவங்க இல்லை, அவங்க ரட்சிக்கப்படவே இல்லை. அப்போ அந்த ஒன் டே, அந்த 100வது நாள் ஜெபத்தினுடைய 44வது நாளுன்னு நினைக்கிறேன், வந்து ஃபுல்லாக அந்த சர்வீஸ்க்கு உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணிட்டு அடுத்த நாள் ஒரு ரொம்ப சந்தோஷத்தோட வந்தாங்க. என்ன வந்தாங்க அப்படின்னா, 6 மாசமா நான் என் கிச்சனுக்குள்ள போகல, ஒரு சுடு தண்ணி கூட என்னால் வைக்க முடியல. ஆனா இன்னைக்கு முழுக்க எங்க பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்திற்கும் நானே சமைச்சு கொடுத்து இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்சா ஆண்டவருக்கு சித்தமானா 50வது நாள் ஜெபத்துல அவங்களுக்கு ஒரு சாட்சி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் நம்புகிறேன், அவருடைய பிரசன்னத்தின் கீழே அடைக்கலமாய் வந்த நமக்கு அவராலே நிறைவான பலன் நமக்கு உண்டாவதாக. நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அதுவும் இந்த உலகத்துல வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று என்னன்னா, கால அவதியானதை யாராலும் சரி பண்ண முடியாது. இப்ப பாருங்களேன், இந்த எந்த சாப்பிட்ற பொருளானாலும் மெடிசன் ஆனாலும் அதுல வந்து ஒரு 2 டேட் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து அதனுடைய மேனுஃபேக்சரிங் பண்ண டேட்டு, இன்னொன்று வந்து எக்ஸ்பைரி டேட். அப்படின்னா அதனுடைய இந்த வருஷம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம், இந்த மாதம் வரைக்கும் இது பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த பொருள் என்னவா மாறிடும்னா பாய்சனா மாறிடும். அது காலாவதியானது, அதை செய்ய முடியாது, அதை திரும்ப தூக்கி குப்பையில தான் போடணும். ஆனா நம்முடைய ஆண்டவர் அவர் நினைப்பாரானால் காலாவதி ஆனது என்று சொன்னதுல கூட அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார்.
அது எதுல நீங்க வேதத்துல வாசி பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷத்துல வேதம் ரொம்ப அழகா சொல்லுது. அங்கே லாசரு என்ன ஆனார் அப்படின்னா மரித்து போனான். லாசரு மரித்து போய் எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னா 4 நாள் ஆயிருச்சு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே 4 நாள் ஆயிட்டே நாருமே, 4 நாள் ஆயிட்டே நாருமே அப்படின்னா உடம்பு ஒருவேளை வந்து கொஞ்சம் பதமா இருக்கும்போது வந்திருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. இப்ப நாறுறது மாதிரி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இதுக்கு பிறகு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா வேதம் சொல்கிறது, 4 நாளான அந்த லாசருவை உயிரோடு எழுப்புன தேவன் நம்மோடு கூட இருக்கிறதுனால் கரங்களை எல்லாரும் முழு பலத்தோட கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். கால அவதி ஆனதை கூட சரி செய்கிறதற்கு என்னுடைய ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் நீங்க நினைக்கலாம், எக்ஸ்பைரி ஆயிருச்சு, அவ்வளவுதான், அது முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல அதுல அந்த இடத்துல வந்து சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாங்க. அந்த ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவங்க சொல்லும்போது ரொம்ப ரொம்ப தெளிவா அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவரே உயிர்த்தெழுதல் நடக்கும், உயிர்த்தெழுதல் நடக்கும். எப்ப நடக்கும்? எல்லாரும் உயிர்த்தெழுதும் போது என்னுடைய சகோதரன் உயிர்த்தெழுதுவான். ஃபெய்த், இது ஒரு விதமான விசுவாசம். இந்த விசுவாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ள நிறைய பேருக்குள்ள இந்த விசுவாசம் இருக்கும். அப்படின்னா ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கு வந்து இந்த விசுவாசம் இருக்கும். என்ன விசுவாசம் அப்படின்னு சொன்னா, சரி ஒரு நாள் ஆண்டவர் செய்வார் அப்படின்னா பரலோகத்துல ஆண்டவர் செய்வார், இம்மைக்கு நம்ம பாடுபட்டாலும் மறுமையில ஆண்டவர் செய்வார் அப்படின்ற விசுவாசம் நம்ம நிறைய பேருக்குள்ள இருக்கும். ஏன்னா இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏம்மா நீங்க மறுமையை குறித்து விசுவாசிக்கிற எனக்கு தெரியுது, ஆனா ஒண்ணு நீ என்ன பண்ண அப்படின்னு சொன்னா, எனக்கு மறுமை இல்லை, இன்றைக்கே அந்த அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை கர்த்தர் கிருபையாய் நடப்பித்தார். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் ஒருவேளை மன சமாதானமா இருக்கலாம். எதை குறித்து நீங்க சமாதானமா இருக்கலாம்னா, பரவாயில்ல, என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறான்னு நான் நம்புறேன், இன்னைக்கு எனக்கு ஒன்றும் நடக்காட்டி கூட பரவாயில்ல, எனக்கு பரலோகத்துல மிகுந்த பலனை கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிறாரு, நான் அங்க போய் நிறைய ஆசீர்வாதத்தை பார்ப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே உங்க விசுவாச வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் குறுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு உயிர்த்தெழுதல் அல்ல, இன்றைக்கு அந்த அற்புதத்தை, இன்றைக்கு அந்த அற்புதத்தை பரலோகத்துல மட்டுமல்ல, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு பூலோகத்திலையும் அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நீங்க குடியிருக்கிற இடத்துல அந்த அற்புதத்தை செய்கிறார். ஆமே, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில அந்த அற்புதத்தை செய்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? காலாவதியானதுலையும் அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். வேதம் சொல்லுது, ராம் முழுதும் பிரயாசப்பட்டுட்டு அவங்க என்ன பண்ணுனாங்களாமா? வலையை அலசி கொண்டிருந்தார்கள். வலையை அலசி கொண்டிருந்தாங்கன்றதுக்கு அர்த்தம் என்ன? வலையை அலசி கொண்டிருந்ததுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து கடைசியில் ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. அவ்வளவுதான். நம்ம வந்து இந்த மேசன் வேலை, இந்த மாதிரி வேலை செய்யறவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கட்டட வேலை செஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கலவை ஏதாவது மிச்சம் இருக்கும் பாருங்களேன். அந்த கலவை 5:30 மணி ஆச்சுன்னா கை கழுவிடுவாங்க. கை கழுவி அந்த அவங்க வந்து சட்டி மண்மட்டி எல்லாம் கழுவி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் என்னதான் கலவை கிடந்தாலும் நாங்க என்ன பண்ணிட்டோம் சார், கை கழுவிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா நாங்க வேலையை என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். அதே போல இங்கே ராம் முழுதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை. இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டு வலையை இப்ப கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்கள் வலையை அலசி கொண்டிருக்கும் போது அப்பதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அப்படியெல்லாம் நினைக்காத, முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, நீ திரும்பவும் வலையை போடு, உனக்கு அநேக மீன்களை நான் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் இந்த பலிபீடத்திலிருந்து இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றேன். நீங்க காலாவதி ஆச்சுன்னு நினைச்சத கர்த்தர் இந்த 100 நாளைக்குள்ள கர்த்தர் திரும்ப அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் மறந்த ஜெபங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன். இனி இது நடக்க போவது இல்லை என்று முடிவிற்கு வந்த சில காரியத்திற்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய வல்லமை குறைந்து போகவே இல்லை. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அந்த வார்த்தையை நான் நம்புறேன். சகரியா எலிசபெத்தினுடைய வாழ்க்கையில அந்த ஜெபத்தை மறந்துட்டாங்க. அந்த ஜெபம் நடக்கலன்னா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவிற்கு வந்தாங்க. ஆனா ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் அதை ஞாபகம் வைத்திருந்து, நீ வேண்டான்னு சொன்னாலும் நீ மறந்திருந்தாலும் அந்த அற்புதத்தை நான் செய்வேன் என்று வாக்கு கொடுத்த அந்த தேவன் இன்றைக்கு நம்மத்திலே அசைவாடுகிறதற்காய் கரங்களை தட்டி, அப்பா உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மால் ஆகும், எல்லாம் உம்மால் ஆகும். வறண்ட நிலங்களை நீரூற்றாய் மாற்றுகிற நீர், நாங்க நம்புறோம். காலாவதி ஆனதுல ஒரு அற்புதத்தை எங்களுக்கு நீர் செய்ய போகிறீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. ஆமென். சேர்ந்து கரங்களை தட்டி பாட போறோம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. காலாவதி ஆனாலும் என் ஆண்டவர் செய்கிறதற்கு, கீபோர்டு கொஞ்சம், ஆமென், என் ஆண்டவர் செய்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மா. கைகளை மேல தட்டி சொல்லுவோம், ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஹல்லேலூயா, ஆகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆமென். வறண்ட நிலத்தை 600 மட்டும் இறக்குங்க. ஆமென். நீரூற்றாய் மாற்றுகிறவர். ஆமென். இந்த பாட்டை பாடும்போது எல்லாரும் முழு இருதயத்தோட பாட போறோம். எனக்கு இந்த வேத பகுதி வந்து உண்மையிலே ரொம்ப பிடிச்ச ஒரு வேத பகுதி. அப்படின்னா, லாசரு வந்து பலவீனமாக இருக்கும்போது ஆண்டவருக்கு நியூஸ் வருது, அப்போ வரல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொதுவாக யூதர்களுக்கு ஒரு முறைமை இருக்குது. என்னன்னா, செத்து போன ஒரு மனுஷனுடைய ஆவி வந்து ஒரு 3 நாளைக்கு வரைக்கும் என்ன பண்ணுமாமா, அங்கேயே சுத்திட்டு இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் எத்தனாவது நாள் வராரு? 4வது நாள் வந்திருக்கிறார். ஏன் வந்தார் அப்படின்னு சொன்னா, உலகத்திலே இருக்கிற அத்தனை பேருடைய கண்களுடைய பார்வையில இது நடக்காதுன்ற அந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள கர்த்தர் வந்து லாசருடைய குடும்பத்தை கொண்டு வந்துட்டார். அதுக்குள்ள கொண்டு வந்துட்டார். சில நேரங்கள்ல வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. எப்ப அற்புதத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து இவனுக்கு அற்புதத்திற்கான நேரம் முடிஞ்சு போயிருச்சுன்ற அந்த எண்ணம் அவர்களுக்குள்ள வருகிற வரைக்கும் கர்த்தர் சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னவா இருப்பாருன்னா அமைதியா இருப்பார்.
அமைதியா இருப்பாரு. மற்றவங்க எல்லாரும் 1000 பேர் சொல்லுவாங்க, இனி எங்க நடக்க போகுது, இனி எங்க நடக்க போகுது, இனி எங்க நடக்க போகுதுன்னு அவங்க வாயிலிருந்து சொன்னாங்கன்னா கர்த்தர் அதை நடத்தி முடிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். சொந்தக்காரங்க நிறைய பேர் சொல்லலாம், இனி எங்க நடக்க போகுது உங்க பிள்ளை கல்யாணம், இனி எங்க நடக்க போகுது சமாதானம், இனி எங்க நடக்க போகுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில எது வரைக்கும் வெயிட் பண்ணுவாருன்னா காலாவதி ஆகிற வரைக்கும் ஆண்டவர் நம்மை வெயிட் பண்ண வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா முடிகிற வரைக்கும் கர்த்தர் சில நேரத்துல வெயிட் பண்ணுவார். சுத்தி இருக்கிற எல்லாருமே நடக்காதுன்னு சொல்ற அளவிற்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போய் நிக்க வைப்பார். ஆனா உங்க இருதயம் மட்டும் நம்பிக்கொண்டே இருக்கட்டும். அவர் எப்பொழுதும் எப்படியும் செய்கிறதற்கு அவர் கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். சேர்ந்து கரங்களை தட்டி பாடி ஹல்லேலூயா. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். இந்த பாட்டை பாடும்போதே கர்த்தர் அதை செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மாலாக ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும், உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மால சொல்லுவோம். ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாமா ஆகும்.
உம்மாலேதான் எல்லாமா.
ஹல்லேலூயா, ஆமென். வறண்ட நிலங்களை நீரூற்றாய் மாற்றுகிற உங்களால சகலத்தையும் செய்ய முடியும். வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. வறண்ட நிலத்தை நீரூற்றாய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அவாந்திர வெளியை தண்ணீராய் மாற்றுபவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் பாடும் அன்பே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், உம்மாலாகா கீபோர்டு வால்யூம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும், உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா. எல்லாமே கைகளை மேல தட்டி ஆகும் ஆகும். ஆண்டவரே, இந்த பாட்டு பாடிக்கொண்டிருக்கும் போதே கீபோர்டு ஆமென். ஆகும் ஆகும் எல்லாம் ஆகும் உம்மாலே. திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிக்கொண்டே ஆகும். அப்பா, காலாவதி ஆனதுலையும் அற்புதம் செய்கிறதற்கு வல்லவர். ஆகும் எல்லாம் ஆகும் உம்மாலேதான் எல்லாமாகும். சொல்லி முடியாது அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே, எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே, அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே, எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு. உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும், உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா. எல்லாமே கைகளை மேல தட்டி ஆகும் ஆகும் எல்லாமாகும் உம்மாலேதான் எல்லாம் சொல்லுவோமாகும் அப்பாகும். எஸ், கரங்களை தட்டி கொண்டே ஆகும் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆகும் ஆகும் உம்மாலேதான் எல்லாம். எனக்கு குறித்ததை, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே, எனக்கு குறித்ததை எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் பாடுவோம். ஹல்லேலூயா. அன்பே உமக்கு உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. எல்லாம் கைகளை மேல தட்டி சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த பாட்டை பாடிட்டு இருக்கும் போதே அது நடக்கட்டும் அப்பா, நடக்கட்டும் அப்பா, நடக்கட்டும் அப்பா. உம்மாலே திரும்ப திரும்ப சொல்லுங்க, ஆகும் இயேசப்பா. இந்த உபவாச ஜபத்துல அந்த காலாவதி ஆனது இனி நடக்காது என்று ஓரம் கட்டப்பட்டது. ஆண்டவரே, இனி முடியாது என்று ஓரம் கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ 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 ஸ்தோத்திரம் ஆகும். ஹல்லேலூயா. உம்மாலே தான் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமென். சோ அப்போ ஒன்று, ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க உங்களுடைய விசுவாசத்தினுடைய அளவு எப்படி பெருகணும் அப்படின்னு சொன்னா, காலாவதி ஆனாலும் காலாவதி ஆனாலும் என்னுடைய ஆண்டவரால் என்ன பண்ண முடியும்னா, அவர் செய்கிறதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த மனிதர்கள் குறிக்கப்பட்டிருக்கிற அந்த நாட்கள் முடிந்து போனாலும் ஆண்டவர் செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் எப்படியும் செய்வார். வேதம் சொல்கிறது, வெறும் எலும்பு கூடா கிடக்குது. அதுவும் அந்த எலும்பு கூட எதுவுமே ஒன்னா கூட இல்லை, அது அங்கங்கேயே இருக்குது. ஆனா ஆண்டவர் தீர்க்கனை பார்த்து என்ன கேட்கிறார் அப்படின்னா, இந்த எலும்புகள் உயிரடையுமா? எலும்புகள் உயிரடையுமா? ஆண்டவரே நீர் அறிவீர். நம்முடைய ஆண்டவர் நம்மளை அப்படிதான் சில இடத்துல கொண்டு போய் நின்று கேட்பாரு, இது நடக்குமா மகனே, இது நடக்குமா? ஆனா நம்முடைய பார்வையில எலும்புகள் எப்படி நிற்கும்? மனுஷனா நடக்காது. ஆனா வேதம் சொல்கிறது, ஆண்டவரால் அனுப்பப்பட்ட ஒரு காற்று அந்த எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து சதைகளை உண்டாக்கி ஒரு சேனையாய் நிற்க பண்ணினது.
ஒரு சேனையாய் நிற்க பண்ணினது. அதனால நான் இன்றைக்கு எழுத்தின் பூர்வமாகவே நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் ஆண்டவருடைய மகிமை உங்களோடு இருக்குமானால் காலாவதி ஆன இனி நடக்காது என்கிற ஒரு முடிவிற்கு வந்த பல காரியத்தை ஆண்டவர் வந்து நமக்காக செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவர். ஹல்லேலூயா, ஆமென்.